புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமை உள்ள ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள்.
மாத்துக்கட்டு கட்டுறதுக்கு ஆள் ஒருத்தன். ஆ ஆமா ஆமா
வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே சிவகங்கை மாவட்டம் என்றாலே தனி சிறப்பை பெற்ற இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது தங்க காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டை சேர்ந்த ஸ்ரீ வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தமிழர்களுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றிய வீரபத்திரர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு திருக்கட்டாலை சேர்ந்த மேலக்கொலை கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையிலேயே நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது தங்க காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? அப்ப இந்த முன்னாடி நிற்கிறார்கள், பின்னாடி வாங்க. குல்லா போட்டிருக்க நம்பர். பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக மேலூர் நகர் என் எச் செவன் செல்வ பாரத் அவரது சேகர் அவரது காளையை ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு வடமாடு என்றாலே மிக சிறப்பான முறையிலே சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற கருமாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பழனிசாமி வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவரது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு தொகை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போட்டி எங்க பாத்துருவான்? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க பாத்துருவான்? இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டைக்கிறவர் கூட வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக மேலூர் நகர் என் எச் செவன் செல்வ பாரத் சேகர் அவர்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலை அடக்குவதற்கு கருப்பாயூரை சேர்ந்த ஐயப்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரம் போட்டினா இதுலயா போட்டி? புதுக்கோட்டை மாவட்டம் வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தினுடைய பதிமூணாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு திருக்கட்டாலை சேர்ந்த மேலக்கொல்லை கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரம் போட்டினா இதுல போட்டி? மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கென்று தனி சிறப்பை பெற்ற தேவகோட்டை ஒன்றியத்தைச் சேர்ந்த இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவர்கள் தங்கக்கால் எப்படி முன்னை பிடித்த பரிசுத்தை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே, இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இறவிமங்களம் தங்கச்சாமி அவர்களது தங்க காலை மிக கம்பீரமான தோற்றத்தோடு சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காலையை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமை உள்ள ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க ஒன்பது மாடுபிடி வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பதிமூணாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமாடு போட்டியிலே எட்டாவது சுற்றில் களமிறக்கப்பட்டு மிக சிங்காரமான தோற்றத்தோடு சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை இறவிமங்களம் தங்கச்சாமி அவர்களது தங்க காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமை உள்ள ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டம்? அப்ப அடிக்க கூடாது, அப்ப நெத்தில அடிச்சுலாம் இது பண்ணக்கூடாது. சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா, இரவிய மங்கலமா ஆலவயல் நாடா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தூர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, தூர கைத்தட்டி. அருமையான சுற்று. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி பேரை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய இரவியமங்கலம் தங்கச்சாமி அவர்களது காலை அழைப்பினை ஏற்று வலியுறுத்திருக்கக்கூடிய அருமையன் திருநா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். சமயத்திலே ஆடுகள் மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அப்ப அந்த குல்லா கொஞ்சம் முன்னாடி ஓரமா வந்துருங்க. அப்ப ஓகே வாங்க, கொஞ்சம் முன்னாடி நிக்கிற சொல்றது கேட்க மாட்டேங்கிறிய. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் தங்கச்சாமி அவர்களது தங்க காலை மிக கம்பீரமான தோற்றத்தோடு சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமை உள்ள ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலைனா இதுலையா கால வீரர்களா இவர்களையா வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி பெயரை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் தங்கச்சாமி அவர்களது தங்க காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமை உள்ள ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனை தொடர்ந்து ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி புகழை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கருப்பாயூரணியை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிசாமி நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அப்ப கருப்பாயூரணி மருத்துவ செக்கப் வந்திருக்கப்ப மருத்துவ செக்கப் வந்து பண்றீங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இறவிமங்களம் தங்கச்சாமி அவர்களது காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமை உள்ள ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடன் மேனியா கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை அந்த காளையை எப்படி பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க ஒன்பது மாடுபிடி வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடன் மேனியா கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமாடு போட்டியிலே எட்டாவது சுற்றில் களமிறக்கப்பட்டு மிக சிங்காரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனி சிறப்பு பேரை சென்று கொண்டிருக்கக்கூடிய இறவிமங்களம் தங்கச்சாமி தங்க காளை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமை உள்ள ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடைசி பத்தே நிமிடங்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே இதனை தொடர்ந்து பத்தாவது சுற்று நிகழ்ச்சியாக Melur N S seven Selva Bharat அவர்களது சேகர் அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை அடங்குவதற்காக மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய கருப்பாயூரணியை சேர்ந்த பாண்டிச்சாமி ஐயப்பா நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அப்ப கருப்பாயூரணி மருத்துவ செக்கப் பண்ணுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி பெயரை சேர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இரவியமங்கலத்தை சேர்ந்த தங்கச்சாமி அவர்களது காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி பெயரை தட்டி சென்றிருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, மாட்டிற்கு மாட்டின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை அந்த காளையை முடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இல்ல இந்த காளையை முடிப்போம் என்கின்ற மைக் பேசுறவரின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிறப்பான முறையில் காலை முதல் மாலை வரை அனைத்து காளைகளுக்கும் வடக்கயிறு கட்டி கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கும் இந்த வடமாடு போட்டியினை உள்நாடு வெளிநாடு மக்கள் காணும் விதமாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய we photography உரிமையாளர் அவர்களுக்கும் சாய்சி ஸ்டூடியோ உரிமையாளர் அவர்களுக்கும் அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை கொடான கோடி நன்றியினை உரித்தாக்கி கொண்டு நீங்கள் எல்லாம் சிறப்பான முறையில் காலை முதல் மாலை வரை
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை வந்து கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் டாக்டர் பி ஆர் ராஜசேகர் அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை வந்து கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் ஐயா பி ஆர் ராஜசேகர் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே அண்ணன் தொழிலதிபர் டாக்டர் பி ஆர் ராஜசேகர் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருகின்ற சிறப்பான போட்டியிலே பரிசுத்தை வெல்ல போவர் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள். கடைசி மூன்றே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று இருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவியமங்கலத்தை சேர்ந்த தங்கச்சாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனி சிறப்பை பெற்ற தேவகோட்டை ஒன்றியத்தைச் சேர்ந்த இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வீரர்களே கடைசி ஒரு நிமிடம் பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மிக சிறப்பான முறையிலே வெற்றி வாகை சூடிய இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கசாமி அவரது தங்க காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் மேலூர் நகர் என் ஹெச் செவன் செல்வபாரத் சேகர் அவரது காலை மைதானத்துக்குள் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.